வட இஸ்ரவேல்ல உள்ள தீர்க்கதரிசி தான் எலிசா தீர்க்கதரிசி. அது முழுக்க முழுக்க விக்கிரக கோட்டை. ஏன் விக்கிரக கோட்டை வர ஆரம்பிச்சுன்னா, வட இஸ்ரவேல் தேசத்துல உள்ளதான ஜனங்கள் எருசலேம் தேவாலயத்துக்கு போய், ஆனா வழக்கமா யூதர்கள் குறைந்தது மூணு தடவை ஒரு வருஷத்துல தேவாலயத்துக்கு போவாங்க, பல காரணங்கள் நிமித்தம். அப்ப எக்காரணம் கொண்டும் வட இஸ்ரவேல்ல இருக்கக்கூடிய ஜனங்கள் எங்க போயிடக்கூடாது, யூதா தேசத்துல உள்ள எருசலேம் தேவாலயத்துக்கு போயிடக்கூடாது. ஏன் அப்படி அவங்க போனாங்கன்னா, நாள் போக போக அவங்க யூதா ராஜா கூட சேர்ந்து எனக்கு விரோதமாகவே யுத்தம் பண்ண வந்துருவாங்கன்னு சொல்லி பயந்து இந்த வட இஸ்ரவேல் தேசத்துல உள்ள ராஜாக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த எருசலேம் தேவாலயத்துல உள்ள அந்த பண்டிகைகளுக்கு ஒத்ததான பண்டிகையை இவங்க ரெண்டு பெரிய விக்கிரகங்களை உருவாக்கி அந்த வட இஸ்ரவேலே ரெண்டு பெரிய இடங்களை வச்சுட்டாங்க. வச்சுட்டு இதுதான் உங்க தெய்வம், இதுதான் உங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்த தெய்வம்னு சொல்லி மக்களை வணங்க செய்தாங்க. அப்ப முழுக்க முழுக்க இந்த சம்பவத்தை நீங்க வந்து முழுக்க முழுக்க விக்கிரக ஆராதனை உள்ள ஒரு இடமாட்டி அந்த வட இஸ்ரவேல் தேசம் அப்படியே மாறிட்டு. இதனால என்ன ஆகி போச்சு, அந்த தேசம் கொடிய பஞ்சம். பஞ்சம்னா சாதாரண பஞ்சம் கிடையாது, பயங்கரமான ஒரு பஞ்சம். தெய்வ நம்பிக்கை இல்லாத ஒரு இடம், பஞ்சம். பஞ்சம்னா தலைவிரித்து ஆடக்கூடியதான ஒரு பஞ்சம் தேவ கோபத்தினால். இந்த ஒரு பின்னணியில தான் ஒரு குடும்பம் இருக்கு. அங்க வந்து அந்த நாட்கள் என்ன இல்லைன்னா தேவாலயம் கிடையாது, ஜெப வீடு கிடையாது. அப்போ தேவ பக்தி உள்ள ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, தீர்க்கதரிசிகளா இருந்து அவங்க அந்த தேசத்துல அங்கங்கேயா தீர்க்கதரிசிகள் புத்திரர்களை வச்சாங்க. இவங்க கிட்ட யாராவது போனா அவங்க என்ன செய்வாங்க, தேவனுடைய வார்த்தையை சொல்லுவாங்க. இதான் அவங்க நடந்துட்டு இருந்தது. இனி வாசிங்க.
தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர்.
ம் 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 ம்
கடன் கொடுத்தவன் இப்போது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள்.
பாருங்க, ஒரு காரியத்தை மனசிலாக்க வேதம் தெளிவா சொல்லி தருது. இந்த குடும்பத்தார் எல்லாருமே தேவனுக்கு பயப்படக்கூடியதான குடும்பத்தார். அதாவது அந்த மனுஷன், இறந்து போன மனுஷன் எவ்வளவுக்கு தேவனுக்கு பயப்படுவாங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்கிறதான ஒரு காரியமாக சொல்லப்படுது. ஏன்னா தீர்க்கதரிசிகளையும் புத்திரர் அங்கங்கேயா இருக்கக்கூடியவங்க. அதுல என்னுடைய புருஷன் தேவனுக்கு பயந்து நடப்பான்ங்கிறது உங்களுக்கே தெரியும்னு சொல்லி அந்த மனைவி சொல்றா. அந்த அளவுக்கு தேவ பயம் உள்ளதான ஒரு மனுஷன். ஆனா அந்த மனைவியை பாருங்க, அதே மாதிரி ஈக்குவலா தேவ பயம் உள்ளதான ஒரு மனுஷன். ஆனா வீட்டுல பாருங்க, சோதனை ஆரம்பிக்குது. தேவனை வெறும் ஆசீர்வாதத்திற்காக மாத்திரம் நீங்க என்ன செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாது. எதுக்காக நம்ம தேவனை தேடணும்னா, பரலோக ராஜ்யம் எப்படியாவது போயிடுச்சு ஆசீர்வாதத்திற்காக இருக்கு. இம்மைக்காக மாத்திரம் பைபிள் இருக்கு. இம்மைக்காக மாத்திரம் தேவனை விசுவாசிப்போமையானால் பின் செல்வோமையானால் நம்ம மிகவும் பரிதபிக்கப்படத்தக்கவர். இந்த வசனம் தெளிவா சொல்லுகிறது, தேவனையே நம்பி வாழ்ந்த ஒரு குடும்பம், தேவனையே சார்ந்து வாழ்ந்த ஒரு குடும்பம். ஆனா அங்கேயும் துன்பம் உண்டு, அங்கேயும் சோதனை உண்டு, அங்கேயும் நோய் உண்டு, அங்கேயும் வியாதி உண்டு, அங்கேயும் மரணம் உண்டு. மனுஷர்களாகி நம்முடைய வாழ்க்கையில சிலர்லாம் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, ரட்சிக்கப்பட்டதான் பிரச்சனை அதிகமா வரும். ஆனா அவங்களுக்கு தெரியல, அதுலயும் தேவனுடைய கரம் கூட இருக்கும்.
எல்லாருக்குமே ஆசீர்வாதம் தான் வேணும், தப்பான வழி. இந்த சோதனை, கஷ்டம், நெருக்கம் யாருக்கு வந்துச்சு? தேவனையே நம்பி பிழைக்கிறவங்க, தேவனுக்கே பயந்து ஜீவிக்கிற குடும்பம். சோதனை நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு. எப்படி அந்த மனைவியானவர் தேவன் உள்ளதான பெண்ணுக்கு புருஷன் முதல்ல இழக்கிறார். அந்த புருஷனை இழக்கும் போதே கடன் ஏகப்பட்டது இருக்கு. இப்ப அந்த கடத்தினால பயங்கர நெருக்கடி, சாப்பிட வரைக்கும் வழி இல்லை. புருஷனை இழக்குது, அது ஒரு தாங்கொண்ணாத ஒரு ஒரு துக்கம். அடுத்து சாப்பிடுறதுக்கே வீட்டுல வழியே இல்லை. அடுத்து என்ன, அந்த கடன் பார், கடன் பார்க்கறனால என்ன நிலைமை வருது? தனக்கு தான் கூட இருக்கக்கூடியதான ரெண்டு மகன்களையே இனி அடிமையாட்டி கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா அது யூத முறைப்படி உள்ளதான சட்டம் எப்படின்னா, ஏழு வருஷம் நீங்க யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்ககிட்ட வேலை பார்க்கணும். அப்போ அது வரைக்கும் தான் கூட இருக்கக்கூடியதான அந்த பிள்ளைகளை என்ன பண்ண வேண்டியது இருக்கு? இழக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலை வருது. அதாவது அந்த அளவுக்கு நெருக்கடி. இவ்வளவு சூழ்நிலை வந்த பிறகும் தேவனை முறுமுறுக்கல.